கடந்த சில தினங்களுக்கு முன்பு எக்கனாமிக் டைம்ஸ் ஆங்கில பத்திரிகையில் வெளிவந்த கட்டுரை இன்றைக்கு இந்தியா முழுவதும் மிகப்பெரிய சர்ச்சையை கிளப்பியுள்ளது. அது என்ன கட்டுரை என்றால், இன்றைக்கு உலகம் முழுவதும் அத்துணை நாடுகளும் கொரோனாவை எதிர்கொள்வதற்கு பல்வேறு பொருளாதார நடவடிக்கைகளை கையாண்டு வருகிறார்களே, அதுபோல இந்தியாவிலும் கையாண்டு வருகிறது. மக்களுக்கு நிவாரணம் கொடுப்பது, தடுப்பு நடவடிக்கைகளை கையாள்வது, இதற்கெல்லாம் பொருளாதாரம் மிக முக்கியமானது. மற்ற நாடுகளெல்லாம் அந்த நாட்டு மக்களிடத்திலிருந்து இதுநாள் வரைக்கும் வசூலித்த வரியை அவர்களுக்கு இன்றைக்கு நிவாரணமாக பல லட்சங்களாக ஒவ்வொருவருக்கும் இன்றைக்கு கொடுத்து வருகிறது இந்த மூன்று மாத காலத்தில். ஆனால் அனைத்து நாடுகளிலேயும் இந்தியா மட்டும் கொஞ்சம் வித்தியாசமாக இதுநாள் வரைக்கும் இந்த நூத்தி முப்பத்தி ஐந்து கோடி மக்களிடத்தில் வசூல் செய்ததை வரியாக அதை அனைத்தையும் இன்றைக்கு கார்பரேட்டுகளிடத்தில் தூக்கி கொண்டு போய் கொடுத்துவிட்டு மக்களுக்கு ஒண்ணுமே கிடையல, மக்களுக்கு இல்லை, எங்கள்கிட்ட இல்லை, மூவாயிரம் கோடிக்கு சிலையா வச்சுட்டோம், பல கோடிக்கு வெளிநாடுகளை சுற்றி பார்த்தோம், பல கோடிக்கு ட்ரெஸ்ஸுகளை வாங்கி போட்டோம், என்னுடைய பாதுகாப்பு பணிக்கு பல கோடி ஒவ்வொரு நாளுக்கும் ஆகிறது, எனவே மக்களுடைய வரிப்பணம் தீர்ந்து விட்டது, உங்களை பாதுகாப்பதற்கு இந்த பேரிடரிலிருந்து உங்களை காப்பதற்கு என்னிடத்திலே பணம் இல்லை, எனவே நீங்கள் தாருங்கள் என்று இருகரம் கையேந்தி நின்றது அரசு. அதனால் அந்த பணத்தை பெறுவதற்கு பிஎம் கேர்ஸ் என்று ஒன்றை உருவாக்கினார் இந்தியாவினுடைய பிரதமர். இன்றைக்கு அந்த பிஎம் கேர்ஸ்ல பல கார்ப்பரேட் நிறுவனங்களுடைய பணங்கள் பல பல்லாயிரம் கோடி இன்றைக்கு குவிந்து கிடக்கிறது. அதை இதுவரைக்கும் எந்த மாநில அரசுக்கும் கொடுக்கல, சாமானியர்களுக்கு போய் இன்னும் இதுவரைக்கும் போய் சேரல. அப்ப அந்த பிஎம் கேர்ஸ் குறித்து தான் இன்றைக்கு இந்த எக்கனாமிக் டைம்ஸ் ஆதாரப்பூர்வமான ஒரு கேள்விகளை முன்வைத்திருக்கிறது. அது என்ன கேள்வி? இந்த பிஎம் கேர்ஸ் இருக்குல்ல, இது அரசுனுடைய அதிகாரப்பூர்வமா என்று கேட்டிருக்கிறது. இன்றைக்கு உண்மை வெளியே வந்திருக்கிறது, அதிகாரப்பூர்வம் அல்ல. அது மோடி தலைமையில் ராஜ்நாத் சிங், அமித்ஷா, நிர்மலா சீதாராமன் உட்பட்ட அவர்களுடைய தனிப்பட்ட ஒரு சேரிட்டபிள் ட்ரஸ்டாக இருக்கிறது என்று பகிரங்க குற்றச்சாட்டை வைக்கிறது. மத்திய அரசு, அதற்கு கீழே இருக்கக்கூடிய சிஏஜி, மத்திய தணிக்கை குழு, அதை தணிக்கை செய்ய முடியாது, ஆடிட்டிங் பண்ண முடியாது. அவர்களுடைய தனிப்பட்ட அவர்களுடைய சொந்த ஆடிட்டர்களை வைத்துத்தான் அதை ஆடிட்டிங் செய்ய முடியும். இந்த பிஎம் கேர்ஸிலிருந்து வரக்கூடிய வரவு செலவுகளை பொதுமக்களுக்கு காண்பிக்க தேவையில்லை. ஆர்டிஐ மூலமாக, தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலமாக ஒவ்வொரு சாமானியனும் இன்றைக்கு அரசு குறித்த வரவு செலவுகளை கேள்விகளாக கேட்டு பெற்றுக் கொண்டிருக்கிறார்களே, அதுபோல இவ்வளவு பல்லாயிரம் கோடி குவித்து வைத்திருக்கக்கூடிய இந்த பிஎம் கேர்ஸில் எந்த ஒரு தனிநபரும் ஆர்டிஐ மூலமாக கேட்க முடியாது. ஏனென்றால் அது மத்திய அரசு அதிகாரப்பூர்வம் அல்ல என்று இன்றைக்கு உண்மை வெளியே வந்திருக்கிறது. இதற்கு முன்பெல்லாம் பேரிடர் நிதிகளை எல்லாம் Prime Minister's National Relief Fund என்று சொல்லக்கூடிய அதிலிருந்து தான் மக்களிடத்திலே வாங்கி கார்ப்பரேட் பெரும் பெரும் முதலாளிகளிடத்திலே வசூல் செய்து அதை மக்களுக்கு விநியோகம் செய்வார்கள். அதை மத்திய அரசு கீழ் இருக்கக்கூடிய சிஏஜி மத்திய தணிக்கை குழு அதை ஆடிட்டிங் செய்யும். அதை எந்த ஒரு சாமானியனும் ஆர்டிஐ மூலமாக அதனுடைய வரவு செலவை கேட்டு பெற்றுக்கொள்ளலாம், வெளிப்படையாக இருக்கும். ஆனால் அதற்கு நேர் எதிர்மாறாக இன்றைக்கு பிஎம் கேர்ஸ் என்று சொல்லி இந்த கொரோனா காலத்தில் நூத்தி முப்பத்தி ஐந்து கோடி மக்களுக்கும் நிவாரணம் செய்ய போகிறேன் என்று சொல்லி இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக ஒரு தனியாராக அதை வடிவமைத்து வைத்திருக்கிறது. பல்லாயிரம் கோடி இன்றைக்கு அங்கே குவித்து வைத்திருக்கிறது. பெரும் பெரும் கார்ப்பரேட் நிறுவனங்கள் எல்லாம் இன்றைக்கு தங்களுடைய பணத்தை அள்ளி கொடுக்கிறது. அதுக்கு வருமான வரி கிடையாது. கார்ப்பரேட் சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி என்று சொல்லக்கூடிய சிஎஸ்ஆர், இந்த பிஎம் கேர்ஸுக்கு கீழ் அவர்கள் இன்றைக்கு பல்லாயிரம் கோடியை கொண்டு வந்து குமிக்கிறார்கள். அதுல எவ்வளவு கருப்பு பணம் தெரியாது, ஆனாலும் கொடுக்கிறார்கள். எதற்கு? மக்களிடத்தில் போய் சென்றடைய வேண்டும், இந்த மக்களுக்கு நிவாரணம் கொடுக்க வேண்டும், அவர்களுக்கு தேவையான மருத்துவ தடுப்பு உபகரணங்கள் வாங்க வேண்டும், அதற்காக கொடுக்கப்படுகிறது. ஆனால் அது குறித்த வரவு செலவு வெளிப்படைத்தன்மை வராது என்று இன்றைக்கு உச்சநீதிமன்றத்தை நாடியிருக்கிறார்கள். இந்த பிஎம் கேர்ஸை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என்று உச்சநீதிமன்றத்தை நாடியிருக்கிறார்கள். ஏன்? ஒரு நாட்டினுடைய பிரதமர் தலைமையிலேயே இன்றைக்கு அரசை நம்பாமல் அரசின் கீழ் இருக்கக்கூடிய இதுநாள் வரைக்கும் இயங்கிக் கொண்டிருந்த அந்த பிஎம் நேஷனல் ரிலீஃப் ஃபண்ட் அதன் மூலமாக வசூல் செய்யாமல் பிஎம் கேர்ஸ் என்று ஏன் தனிப்பட்ட முறையில் ஒரு சேரிட்டபிள் ட்ரஸ்ட் ஏன் உருவாக்க வேண்டும் என்கின்ற கேள்வியை உச்சநீதிமன்றத்தில் தொடுத்திருக்கிறது. அப்ப இது எவ்வளவு பெரிய ஒரு ஆபத்தான ஒரு ஊழல் நிறைந்ததாக மாறும் என்று இன்றைக்கு பல பொருளாதார நிபுணர்கள் எச்சரிக்கை செய்கிறார்கள். உடனடியாக கைவிட வேண்டும் என்று சொல்கிறார்கள். அப்ப இப்படி இவர்கள் அரசு சார்ந்து செய்யாமல் தனியார் சார்ந்து இன்றைக்கு ஒருபுறம் செய்து கொண்டிருக்கிறது. சரி, இவர்கள் குவித்து வைத்திருக்கக்கூடிய பணத்தை இன்னும் கொடுக்கல. ஒரு லட்சத்தி எழுபத்தி எட்டாயிரம் கோடி கொடுக்க போகிறேன் என்று சொல்லி முதல் ஊரடங்கினுடைய துவக்கத்தில் சொன்னார்களே, இன்றைக்கு இருபத்தி ஏழு நாள் ஆக போகிறது, இதுவரைக்கும் கொடுக்கல. உஜ்வாலா திட்டத்தில் இத்தனாயிரம் கோடி, ஜன்தன் அக்கவுண்ட்ல இத்தனாயிரம் கோடி என்றெல்லாம் சொன்னார்கள். எத்தனை ஏழை மக்களிடத்திலே இந்த ஜன்தன் என்கின்ற வார்த்தை இன்றைக்குத்தான் சிலருக்கு செவிகளிலே போய் விழுகிறது. அப்படி ஒரு அக்கவுண்ட் இருப்பதை இன்னைக்கு தான் பலருக்கு தெரியுது. உஜ்வாலா திட்டம் அது யார்கிட்ட இருக்கு, எங்கே இருக்கு, பலருக்கு தெரியல. அப்ப அந்த கோடிகள் எங்கே போனது?
அதனுடைய வெளிப்படைத்தன்மை என்ன? பத்து கிலோ அரிசி அஞ்சு கிலோ பருப்பெல்லாம் என்று சொன்னார்களே, அதெல்லாம் எங்கே என்று மக்கள் இன்றைக்கு கேட்க தொடங்கிவிட்டார்கள். மாநில அரசு தங்களால் இயன்றதை இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறது. அம்மா உணவகமாக வைத்து இன்றைக்கு தங்களால் இயன்றதை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொருவருக்கும் ஆயிரம் ரூபாய் என்கின்ற முறையில் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். ரேஷன் பொருள்களை இலவசமாக கொடுக்கிறார்கள். இப்படி அவர்களால் இயன்றதை செய்து கொண்டு மாநில அரசு தனியார் அமைப்புகளிடத்துல இது போன்ற பிஎம் கேர்ஸ் மாதிரி மாநில அரசிற்கு கீழ் இருக்கக்கூடிய அந்த பேரிடருக்கு நிதியகத்திற்கு பணத்தை தாருங்கள் என்று கேட்டால் அதுல மண்ணள்ளி போடக்கூடிய வேலையை மத்திய அரசு செய்திருக்கிறது. அதெல்லாம் நீங்க வாங்கக்கூடாது, கார்ப்பரேட் நிறுவனங்களிடத்துல நீங்க வாங்கினீர்கள் என்று சொன்னால் அதற்கு வரி விதி வரி வருமான வரி விலக்கு கொடுக்க முடியாது, சிஎஸ்ஆர் அளிக்க முடியாது, கார்ப்பரேட் சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி என்று சொல்லக்கூடிய அது உங்களுக்கு கிடையாது மாநில அரசுக்கு என்று மாநில அரசு செய்யக்கூடிய செயலை கூட இன்றைக்கு முட்டுக்கட்டையாக மத்திய அரசு நிற்கிறது. அப்ப இவர்கள் எதை இன்றைக்கு கொரோனா இவ்வளவு பெரிய ஒரு நெருக்கடியான காலத்தில் கூட மதவெறி அரசு அரசியலை கையில் எடுக்கிறார்கள். இதுல எப்படி ஊழல் செய்யலாம் என்று இதுல கூட இன்றைக்கு மக்கள் எல்லாம் செத்து மடிந்து கொண்டிருக்கிறார்கள். சாப்பாடு கிடைக்காமல் ஒவ்வொரு நாளும் வட மாநிலத்தில் பல நூறு மக்கள் செத்து மடிகிறார்கள். அப்ப இன்றைக்காவது இவ்வளவு கோடியை இன்றைக்கு இந்த பிஎம் கேர்ஸ்ல குவித்து வைத்திருக்கிறோம், அதை இன்றைக்கு உடனடியாக சாமானிய மக்களிடத்தில் கொண்டு போய் கொடுப்போம், ஒவ்வொரு மாநில அரசுக்கும் கொடுப்போம், ஒவ்வொரு யூனியன் பிரதேசத்துக்கும் கொடுப்போம், மக்களை பாதுகாப்போம் என்று நினைக்காமல் இன்றைக்கு ஒட்டுமொத்த மாநில அரசுகளுக்கும் ஒதுக்கி இருக்கக்கூடிய நிதி கொரோனா நிதி எவ்வளவு? அவர்கள் இதுவரைக்கும் கொரோனா நிதியாக ஒதுக்கப்படவே கிடையாது. ஐநூத்தி பத்து கோடி இது தமிழகத்திற்கு கொடுத்திருக்கிறத, அந்த நிதி எல்லாம் ஒவ்வொரு ஆண்டுக்கும் மாநில அரசுக்கு கொடுக்க வேண்டிய நிதி, கொரோனாவுக்கு என்று ஸ்பெஷலாக கொடுக்கல. இந்த ஒரு லட்சத்தி எழுபத்தி எட்டாயிரம் கோடி உட்பட அந்த நிதி கூட இந்த ஆண்டுக்கு உண்டான பட்ஜெட்டினுடைய தொகை. அதிகபட்சமாக இவர்கள் இந்தியா முழுவதும் கொரோனாவிற்காக ஒதுக்கி இருக்கக்கூடிய நிதி இருபத்தி ஐயாயிரம் கோடி தான். அப்ப இப்படி ஒரு நெருக்கடியான காலத்தில் கூட மாநில அரசுகளை தனியாக சுயமாக அதனுடைய உரிமையை செயல்பட விடாமல் தடுக்கக்கூடிய ஒரு காட்சி, மத்திய அரசு தன்னுடைய அரசுக்கு கட் கீழ் இருக்கக்கூடிய அந்த நிதியகத்தின் மூலமாக வசூல் செய்யாமல் தன்னுடைய சொந்த சுய ட்ரஸ்டின் மூலமாக இன்றைக்கு வசூல் செய்யக்கூடிய ஒரு நிலைமை. அப்ப இவ் இதுல கூட இவ்வளவு பெரிய ஒரு நெருக்கடியான இளவு வீட்டுல கூட இன்றைக்கு காசு பார்க்கக்கூடியவர்களாக இந்த கொரோனா காலத்தில் கூட இன்றைக்கு ஊழல் செய்யக்கூடிய ஒரு அரசாகத்தான் இன்றைக்கு இந்த எக்கனாமிக் டைம்ஸ் என்கின்ற பத்திரிகை அம்பலப்படுத்தி இருக்கிறது. இது நாடு முழுவதும் மிகப்பெரிய சர்ச்சையை வெடித்திருக்கிறது. எதிர்க்கட்சிகள் எல்லாம் இன்றைக்கு குரல் கொடுக்க ஆரம்பித்து விட்டார்கள். உச்சநீதிமன்றத்தை நாடி இருக்கிறார்கள். உச்சநீதிமன்றம் என்ன தீர்ப்பு சொல்கிறது என்பதை பொறுத்திருந்து எதிர்பார்ப்போம்.